Welcome to Selvi Samayal. இன்னைக்கு செல்வி சமையலில் நம்ம புசு புசுன்னு பூரி எப்படி செய்கிறதுனும் உருளைக்கிழங்கு மசாலா எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். பூரி வந்து நல்லா உப்பியும் எண்ணெய் குடிக்காதையும் எப்படி வரங்கிறதுக்கு 3 டிப்ஸ் சொல்லியிருக்காங்க. அதனால் தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். உருளைக்கிழங்கு மசாலா எவ்வளோ எம்மியாக டேஸ்ட்டாக நம்ம கடைகளில் வைக்கிற மாதிரியே வீட்லேயும் வச்சு சாப்பிட்லான்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல நம்ம உருளைக்கிழங்கு மசாலா செய்ய என்னென்ன பொருட்கள் தேவை, அதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்ப்போம் வாங்க. நான் இன்றைக்கி 3 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கை தண்ணியில் நல்லா கழுவிட்டு எடுத்துருக்கேங்க. இந்த மாதிரி உருளைக்கிழங்கை வந்து 2 4 பகுதியாக கட் பண்ணி வேக வச்சிங்கன்னா சீக்கிரமாக வெந்துடும். நம்ம வேக வச்சு தான் உருளைக்கிழங்கு மசாலா வந்து செய்யணும் பூரிக்கு. இப்போ நான் இதே மாதிரி 3 உருளைக்கிழங்கையும் நல்லா கட் பண்ணி எடுத்துட்டேங்க. கட் பண்ணி எடுத்த பிறகு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுருக்கிறேன். அந்த தண்ணியில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு உருளைக்கிழங்கை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. உப்பு எதுவுமே சேர்க்கல, தண்ணி மட்டும்தான் சேர்த்து உருளைக்கிழங்க வேக வச்சுக்கலாம். ஒரு 15 நிமிஷத்தில் நல்லா வெந்துடும். நீங்கள் குக்கரில் வச்சிங்கன்னா ஒரு 2லேருந்து 3 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ரொம்ப குழைவாக முக்கால் பாகம் வெந்தால் போதுங்க. நமக்கு பூரி கிழங்குல வந்து சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த கிழங்கை வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அது ஆறட்டும். ஆறின பிறகு அதில் இருக்கிற தோலெல்லாம் வந்து நம்ம நீக்கிடணும். இப்போ ஆறிடுச்சு. ஆறின பிறகு அது மேலே இருக்க தோலை வந்து உருளைக்கிழங்கு மேலே இருக்கிற தோலை வந்து உரித்து எடுத்துக்கலாங்க. இந்த உருளைக்கிழங்கு மசாலா பூரிக்கு அவ்வளோ ஒரு சூப்பராக எம்மியாக இருக்குங்க. இதில் நம்ம எந்த ஒரு கடலை மாவோ எந்த மாவும் சேர்க்க போகிறது இல்லைங்க. ஒன்லி உருளைக்கிழங்கை வச்சு மட்டும் ரொம்ப டேஸ்ட்டாக எம்மியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ நான் உருளைக்கிழங்கு எடுத்து தோலெல்லாம் நீக்கி வச்சுட்டேங்க. இப்போ வாங்க உருளைக்கிழங்கு மசாலா செய்ய என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம். கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு, பெருஞ்சீரகம், மஞ்சள் தூள், ஜீரகம், சின்ன ஜீரகம்னு சொல்லுவோம்ல அந்த ஜீரகம், 3 காஞ்ச மிளகா, 4 பச்சை மிளகா கீரல் போட்டு வச்சுருக்கேன். 6 பல் பூண்டு இடிக்கல்ல தட்டி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணிக்கிங்க. 1 டீஸ்பூன் இஞ்சி, ஒரு தக்காளி, கொத்தமல்லி இலைகள், கருவேப்பிலை இலைகள். வாங்க இப்போ நம்ம உருளைக்கிழங்கு மசாலா பூரிக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு வாணல் வச்சுக்கிங்க. வாணலில் 3லேருந்து 4 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. எண்ணெய் நல்லா சூடாகணும். சூடான பிறகு நம்ம வச்சுருக்க கடுகு ஆட் பண்ணிக்கலாங்க. கடுகு ஆட் பண்ணிவிட்டு உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. அரை டீஸ்பூன் அரை டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிங்க. கடலைப்பருப்பு 1 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிங்க. அது அந்த மசாலா கூட சேர்ந்து சாப்பிட்றப்ப நமக்கு வாயில் கடிப்படுறப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சுவையாக இருக்குங்க. இப்போ இதை நல்லா பொன்னிறமாக வறுத்துக்குங்க. இப்போ நல்லா பொன்னிறமாக வறுபட்டுருச்சு. வறுபட்ட பிறகு சின்ன ஜீரகம் அரை டீஸ்பூன், பெருஞ்சீரகம் அரை டீஸ்பூன் ஆட் பண்ணி அதையும் நல்லா பொரிய விடுங்க. இப்போ நமக்கு கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு, சின்ன ஜீரகம், பெருஞ்சீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்ச பிறகு நம்ம வச்சுருக்க 3 காய்ந்த மிளகாய், 4 பச்சை மிளகாயை ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாங்க. இப்போ பாருங்கள் வதங்கிடுச்சு.
வதங்கின பிறகு ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகள் ஆட் பண்ணிக்கிங்க. பொடியாக நறுக்கின இஞ்சி 6லேருந்து 7 பல் பூண்டு இடிக்கல்ல தட்டி ஆட் பண்ணிக்கிங்க. இஞ்சி பூண்டில் பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த இஞ்சி பூண்டு நீங்கள் இந்த மாதிரி இடிக்கல்ல தட்டி போடுறதுனாலையும் பொடியாக கட் பண்ணி போடுற இஞ்சினாலையும் அந்த உருளைக்கிழங்கு மசாலா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் நம்ம நீல வாக்கில் கட் பண்ண ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி போட்டு சாப்பிட்டா தான் உருளைக்கிழங்கு மசாலா சூப்பராக இருக்கும். நீங்கள் அந்த கிழங்கு கூட சேர்ந்து சாப்பிட்றப்ப அந்த வெங்காயமும் உங்களுக்கு கடிப்பட்டு சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சு இடையில இடையில கிளறி கொடுங்க. கிளறிட்டு நல்லா வெங்காயத்தை வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் ஓரளவு கொஞ்சம் பாதி அளவு நல்லா வதங்கி வந்திருக்கு. நல்லா ஒரு முக்கால் பாகம் நல்லா வதங்கி வரணுங்க வெங்காயம். ஆனால் ரொம்ப ப்ரௌன் கலர் ஆகக்கூடாது, கண்ணாடி பதம் வர வரையும் இருந்தால் போதும். இப்போ வெங்காயத்தோட அளவு நல்லா வதங்கி குறைஞ்சிருக்கு பாருங்கள். இப்போ நமக்கு தேவையான அளவு வெங்காயம் வந்து வதங்கிடுச்சு. வதங்கின பிறகு இதில் மஞ்சள்தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. மஞ்சள்தூள் ஆட் பண்ணிவிட்டு வெங்காயத்தை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிட்டிங்களா? இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் இருக்கட்டும். ஒரு நிமிஷம் ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. நான் இன்றைக்கி 2 கப் தண்ணி ஆட் பண்ணுறேங்க. கிட்டத்தட்ட இது 800 mlலேருந்து 900 ml தண்ணி வரையும் இருக்குங்க. இப்போ தண்ணி ஆட் பண்ண பிறகு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கிறேங்க. இதை நல்லா கொதிக்கணும் பாருங்கள். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டேன். மிக்ஸ் பண்ண பிறகு நல்லா கொதி வருது. இடையில இடையில நல்லா கிளறி கொடுங்க. இந்த மாதிரி நீங்கள் உருளைக்கிழங்கு மசாலா செய்கிறப்ப பூரிக்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்குங்க. நம்ம கடலை மாவு எந்த மாவுமே இதில் கரைச்சி ஊற்ற மாட்டோங்க. இப்போ நல்லா ஒரு 2 நிமிஷம் கொதி வந்துருச்சு. கொதி வந்த பிறகு நம்ம வேக வச்சு மசிச்சு வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. உருளைக்கிழங்கை ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த ஸ்டேஜில் பொடியாக நறுக்கின தக்காளியை ஆட் பண்ணிக்கிங்க. அதோடய ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். இப்போ உருளைக்கிழங்கையும் தக்காளியும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நான் மிக்ஸ் பண்ணி விட்டேன். மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. உப்பு கொஞ்சம் பார்த்து ஆட் பண்ணிக்கிங்க உருளைக்கிழங்கு மசாலா பூரிக்கு செய்கிறப்ப. ஏன்னா பூரியில் மாவுலேயும் நம்ம உப்பு சேர்த்து செய்வோம், அதனால் கரெக்டாக ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ நான் உப்பு ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொதிக்க விட்டுருக்கேன். அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு 5லேருந்து 6 நிமிஷம் கொதிக்க விடுங்க. இப்போ நல்லா நமக்கு கொதிச்சிருக்கு பாருங்கள். ஒரு 4 நிமிஷம் ஆயிருக்கு. நல்லா கொதிச்சிருக்கு. கிரேவியும் கொஞ்சம் திக்காக ஆரம்பிச்சிருக்கு உருளைக்கிழங்கு மசாலாவும். இப்போ ஒரு இது மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகளை ஆட் பண்ணிக்கலாங்க. ஃப்ளேவர் சூப்பராக இருக்கும். கொத்தமல்லி இலைகள் நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டால் கூட அதோட உருளைக்கிழங்கு மசாலாவோட டேஸ்ட் வந்து செமையாக இருக்குங்க. இப்போ நான் கொத்தமல்லி இலைகளை பொடியாக நறுக்கி மேலே தூவிட்டு ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணோன்னா நமக்கு சூப்பரான சுவையான உருளைக்கிழங்கு மசாலா வந்து தயாராகிடுங்க. இப்போ நமக்கு சூப்பரான சுவையான உருளைக்கிழங்கு மசாலா பூரிக்கு வந்து தயாராகிடுச்சிங்க. ரொம்ப எம்மியாக டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ நம்ம அடுத்தது பூரிக்கு மாவு எப்படி பிசைஞ்சு எப்படி சுடுறது, எண்ணெய் குடிக்காமல் ரொம்ப புஸ் புஸ்னு ரொம்ப நேரம் ஆனாலும் நல்லா உப்பி எப்படி இருக்கிறதுக்கு பல டிப்ஸோடு நம்ம பூரிக்கு மாவு பிசையலாம் வாங்க. இப்போ ஒரு பவுல் எடுத்திருக்கேன். ஒரு பவுலில் 2 கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். 250 ml கப்பால் 2 கப் கோதுமை மாவுக்கு 2 ஸ்பூன் ரவை ஆட் பண்ணிக்கிங்க. ரவை ஆட் பண்ணுறதுனால நமக்கு பூரி நல்லா உப்பி வரும், கிறிஸ்பினஸாக இருக்குங்க. அதனால தான் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிட்டேன். 1 டீஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிக்கிங்க. இதுக்கு 2 கப் மாவுக்கு 1 கப் 1.25 கப் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். உங்களுடைய மாவோட குவாலிட்டியை பொறுத்ததுங்க. இப்போ நான் ரவை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மாவு கூட மிக்ஸ் பண்ண பிறகு நீங்கள் தண்ணி ஊற்றி பிசைகிறப்ப நார்மல் வாட்டர் ஊற்றி பிசைஞ்சாலே ஓகே தாங்க. சுடு தண்ணிலாம் தேவையில்ல. கொஞ்சம் கொஞ்சமாக நான் எப்படி செய்கிறேன் பாருங்கள், அதே மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நீங்கள் 4 பேஜ் 5 பேஜாக தண்ணி ஊற்றி பிசையணுங்க. நீங்கள் சப்பாத்திக்கு மாவு கொஞ்சம் லூஸாக பிசைவீங்க, இதுக்கு கொஞ்சம் டைட்டாக பிசையணும். அப்போ தான் பூரி நல்லா நமக்கு உப்பியும் வரும், ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாக இருக்கும், எண்ணெய் குடிக்காமல் இருக்குங்க. மெயினாக பூரியோட மாவு நல்லா டைட்டாக இருக்கணும். சப்பாத்தி மாவோட கொஞ்சம் டைட்டாக இருந்தால் நமக்கு எண்ணெய் ஒரு சொட்டு எண்ணெய் கூட பிடிக்காதுங்க. நீங்கள் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டைம் உங்கள் வீட்டில் நீங்கள் பூரி செய்கிறப்ப இப்போ மாவு நல்லா டைட்டான டோஸ்ட்டாக பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். இந்த மாதிரி கை வச்சா கொஞ்சம் நல்லா ஹார்டாக போகணுங்க. இந்த மாதிரி கையால் இந்த மாதிரி செஞ்சு விட்டிங்கன்னா அந்த வீரல் கீரல் இருக்கிற மாதிரி இருக்குது பார்த்தீங்களா மாவில், அது கொஞ்சம் உங்களுக்கு சாஃப்டாகிடும். அதுவும் நீங்கள் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் ஊற வச்சு செய்கிறப்ப அது நல்லா சாஃப்டாக வந்து உங்களுக்கு கிடச்சிருங்க. ஏன்னா மாவு நம்ம டைட்டாக பிசைஞ்சிருக்கிறதுனால அதோட சாஃப்ட்டு நல்லா கிடச்சிரும். இப்போ இது ஒரு 15 நிமிஷம் ஊறட்டும். இப்போ 15 நிமிஷம் ஊறிடுச்சு. ஊறின பிறகு நம்ம பூரி தேய்க்கிற கட்டையில் லைட்டாக கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கிங்க. கோதுமை மாவு ஆட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து உருட்டிக்கலாங்க. இப்போ நான் சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிட்டு மேலே கொஞ்சம் கோதுமை மாவில் டிப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கையால் வச்சு ஷேக் பண்ணுங்கள். ஷேக் பண்ணிவிட்டு நீங்கள் எப்பொழுதும் உங்கள் வீட்டில் எப்படி செய்வீங்களோ அதே மாதிரி தான் பூரி தேய்க்கணும். தேய்ச்சிட்டு சப்பாத்திக்கு கொஞ்சம் மெலிசாக தேய்ப்பாங்க, பூரிக்கு கொஞ்சம் நீங்கள் தடிமனாக தேய்ச்சா தான் உங்களுக்கு எண்ணெயில் போட்டு வரப்போ நல்லா உப்பி வரும். ரொம்ப அகலமாக தேய்க்கக்கூடாது, பூரி வந்து ஒரு மீடியமாக தான் தேய்க்கணும். மீடியமான அகலமாக ரவுண்டாக தேய்க்கணுங்க. ரொம்ப பெருசாக தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு பூரி உப்பும் உடனே அந்த உப்பி வர்றது வந்து நீங்கள் எடுத்து வச்ச உடனேமே இதாகிடும். அதனால் கொஞ்சம் மீடியமான ரவுண்டில் தாங்க. இப்போ பாருங்கள், மாவு நல்லா நம்ம இதே மாதிரி எல்லா மாவையும் தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த திக்னஸ்க்கு தேய்ச்சி எடுத்துக்கங்க. ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப மெலிசாகவும் இருக்கக்கூடாது. இதே மாதிரி நம்ம வச்சுருக்கிற எல்லா மாவையும் வந்து நம்ம தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. சூப்பராக வரும். நீங்கள் இந்த மாதிரி மாற்றி மாற்றி தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு ரவுண்டு கூட சூப்பராக வருங்க. அகலமான பகுதியிலேருந்து குறுகலான பகுதிக்கு கொண்டு போகிறப்ப ரவுண்டு அவ்வளோ ஒரு சூப்பராக வரும். நீங்கள் பிடிச்சிருக்க உருண்டையும் கரெக்டாக பிடிச்சிங்கன்னா ஈஸியாக வருங்க. நீங்கள் உங்களுக்கு ஷேப் வேணால் ஒரு பாத்திரத்தை வச்சு ரவுண்ட் ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். நான் கட் பண்ணலை. இப்போ பூரி பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு ஒரு வாணல் வச்சுக்கலாம். வாணலில் தேவையான அளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கிங்க. எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கணும், ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடாது. அதிகமாக இருந்தால் தான் பூரி நல்லா உப்பி வரும். இப்போ நான் ஒரு டெஸ்ட் பண்ணியிருக்கேன், சின்ன பீஸ் போட்டு நான் போட்டோடனே மேலே வந்துருச்சு. எண்ணெய் இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு சூடாயிடுச்சிங்க. சூடான பிறகு நம்ம தேய்ச்சி வச்சுருக்க பூரி மாவை இந்த மாதிரி ஒரு கிராஸில் போடுங்க. டேரெக்டாக போய் சேர்க்காத ஒன் சைடாக போட்டுகிட்டு எடுங்க. அப்போ தான் பூரி நல்லா உப்பி வரும். இந்த மாதிரி லைட்டாக உப்புறப்ப நீங்கள் கரண்டி வச்சு மேலே அழுத்தம் கொடுங்க. அழுத்தம் கொடுத்தீங்கன்னா நல்லா உப்பி வந்துடும். இப்போ இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். இன்னும் நமக்கு ப்ரௌன் கலர் ஆகலை, நல்லா ப்ரௌன் கலர் ஆகணும். பாருங்கள், இப்போ நல்லா லைட் கோல்டன் ப்ரௌன் கலராக ஆயிடுச்சு. இப்போ நமக்கு பூரி வந்து சட்டுன்னு ரெடி ஆகிடுங்க. பார்த்துட்டே இருக்கணும், இல்லைன்னா ரொம்ப கருகிடும். இப்போ நமக்கு இந்த பூரி வந்து தயாராகிடுச்சுங்க. இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். எண்ணெய் ஒரு சொட்டு கூட குடிக்காதுங்க. நான் சொல்கிற மாதிரி டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி நீங்கள் மாவு பிசைஞ்சிங்கன்னா திரும்ப எண்ணெயை சூட் பண்ண பிறகு அதுக்கப்புறம் திரும்ப இன்னொரு பூரி மாவு போட்டுக்கலாங்க. போட்டுட்டு லைட்டாக கரண்டியால் இந்த மாதிரி அழுத்தம் கொடுங்க. இதே மாதிரி அழுத்தம் கொடுத்து எல்லா பூரியும் நீங்கள் ஒன் பை ஒன்னாக பொரித்து எடுத்துக்கலாங்க. குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. எண்ணெயோட அளவு உங்களுக்கு கம்மியாக இருக்குங்க. ஒரு மணி நேரத்துக்கு பூரி நல்லா உப்பலாக இருக்கும். ஒரு பூரி மேலே ஒரு பூரி வைக்காதீங்க, கொஞ்சம் தனித்தனியாக வைங்க. அப்போ தான் வந்து நல்லா உப்பியே இருக்கும் ரொம்ப நேரம் ஆனாலும். இப்போ நம்ம கரெக்டான பக்குவத்துக்கு பூரி வந்து தயாராகிடுச்சிங்க. இதே மாதிரி நம்ம எல்லா பூரியும் சுட்டு எடுத்துக்கலாங்க. இப்போ வாங்க நம்ம பிளேட்டில் வந்து சர்வ் பண்ணிடலாம். இப்போ நமக்கு பூரியும் ரெடி ஆகிடுச்சு, உருளைக்கிழங்கு மசாலாவும் ரெடி ஆகிடுச்சுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக எம்மியாக. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் பூரியும் உருளைக்கிழங்கு மசாலாவும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.